சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய சுந்தரகாண்ட பாடல் என்னவென்றால், அனுமன் சீதா பிராட்டியை அசோகவனத்திலே சந்தித்துவிட்டு வெளியே வருகிற போது ராவணன் மீது மிகுந்த கோபத்துடன் இவனுக்கு ஏதாவது பாடம் புகட்ட வேண்டும் என்று அங்கே இருக்கிற ஒரு பெரிய மண்டபத்தை எடுத்து அந்த இலங்கை நகரினுடைய நடுப்பகுதியிலே வீசுகிறார். இதை பார்த்துவிட்டு அங்கே இருக்கிற அரக்கியர்கள் எல்லாம் அந்த அனுமனை தாக்குவதற்காக வருகிறார்கள். அவர்கள் அத்துணை பேரையும் அனுமன் அடித்து துவசம் செய்து விடுகிறார். அதற்கு பிறகு அரக்கியர்கள் எல்லாம் ராவணனிடத்திலே போய் இந்த விஷயத்தை சொல்லுகிறார்கள். ஒரு குரங்கா இவ்வளவு அட்டூழியம் செய்கிறது. உடனே ராவணன் அந்த குரங்கை இழுத்து வாருங்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சேனையையே அனுப்புகிறான். கிட்டத்தட்ட 80,000 பேர் அந்த சேனையிலே இருந்ததாக கம்பர் சொல்லுகிறார். அந்த சேனை பயங்கரமான ஆயுதங்களோடு அனுமனை தாக்க வருகிறது. அந்த சேனையை பார்த்த அனுமன் கொஞ்சம் கூட பயமில்லாமல், இவர்கள் இன்று வரட்டும், இவர்களை அடித்து கொன்று புதைத்து விடுகிறேன் என்று வீராவேசத்தோடு நிற்கிறான். அப்படி அனுமன் நிற்கிற அந்த காட்சியை கம்பர் அழகான ஒரு பாடலின் மூலம் விளக்குகிறார். ஐயனும் அமைந்து நின்றார், ஆழியான் அளவு இல் நாமம், நெய்ச்சுடர் விளக்கில் தோன்றும் நெற்றியே நெற்றியாக, மொய்மயிர் சேனை பொங்க முரணையில் உகிர்வால் மொய்த்த கைகளே கைகளாக அப்படின்னு இந்த பாடல் சொல்லுகிறது. இந்த பாடல் ஒரு அற்புதமான பாடல். மேம்போக்காக பார்க்கிற போது முதல் மூன்று வரிகளிலே இந்த அர்த்தம் நமக்கு தெரியாது. ஒரு படை என்றால் அதற்கு முன்படை இருக்கும், அதற்கு பக்கவாட்டு படை இருக்கும், நடுப்படை இருக்கும், பின்பு பின்படை இருக்கும். இதுதான் ஒரு சேனையினுடைய இலக்கணம். இப்ப அனுமனையே ஒரு முழு உருவத்தையுமே ஒரு சேனையாக உருவகப்படுத்துகிறார். அதாவது அவருடைய நெற்றி இருக்கிறதல்லவா, நெய் சுடர் விளக்கில் எப்படி ஒளிருமோ அதுபோல ஒரு நெற்றியை முன்படையாக சொல்லுகிறார். ஐயனும் அமைந்து நின்றான், ஆழியான் அளவு இல் நாமம், நெய்ச்சுடர் விளக்கில் தோன்றும் நெற்றியே நெற்றியாக. இப்போ அவர் என்ன சொல்றாருங்கிறது நமக்கு தெரியாது. அனுமனினுடைய நெற்றி நெய்ச்சுடர் விளக்கில் ஒளிர்கிறது போல இருக்கிறது என்று மட்டுமே அவர் சொல்லுகிறார். அதுக்கு அடுத்தது மொய்மயிர் சேனை பொங்க அப்படிங்கிறார். உடம்பு முழுவதும் அந்த வலிமையான உரோமங்கள் எல்லாம் ஒரு சேனை படையிலே இருக்கிற வீரர்களைப் போல வலிமையாக இருக்கிறது என்கிறார். உடலில் இருக்கிற நடுப்பாகம் இந்த இடத்துல நமக்கு அர்த்தம் புரியாது. மொய்மயிர் சேனை பொங்க முரணையில் உகிர்வால் மொய்த்த கைகளே கைகளாக, வாளைப் போல கூர்மையான நிகங்களை உடைய நகங்களை உடைய இரண்டு கைகள் இருக்கிறதல்லவா, அந்த கைகளே கைகளாக. அப்ப கூட ஒரு சேனையினுடைய இலக்கணத்தை அங்கே கம்பர் சொல்லவில்லை. அந்த இடத்திலே கூட அனுமன் ஒரு சேனையைப் போல நிற்கிறார் என்று சொல்லவில்லை. அந்த கடைசி வரி, அதாவது மொய்மயிர் சேனை பொங்க முரணையில் உகிர்வால் மொய்த்த கைகளே கைகளாக கடைக்கூளை திருவாளாக. அனுமனுடைய வாள் தான் அவருடைய வலிமையான ஆயுதம். அந்த கடைக்கூளை திருவாளாக, கடைக்கூளைனா பின்படை என்று பெயர். இந்த இடத்துல தான் அவர் சஸ்பென்ஸை உடைக்கிற மாதிரி சொல்றாரு. அவருடைய வலிமையான அந்த வாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாள் தான் பின்படை அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் தான் கம்பர் என்ன சொல்ல வர்றாருன்னு நமக்கு தெரியுது. அவருடைய அந்த நெற்றி என்பது, அகலமான நெற்றி என்பது முன்படையாகவும், அவருடைய ரோமங்கள் நிறைந்த உடல் என்பது நடுப்பகுதியாகவும், அவருடைய இரண்டு கைகள் இருக்கிறதல்லவா, கூர்மையான நகங்களை உடைய இரண்டு கைகள் இருக்கிறதல்லவா, அந்த கைகள் தான் பக்கவாட்டு படைகள் என்றும், வலிமையான அவருடைய வாள் என்பது பின்படை என்றும் மிக அழகாக அனுமனே ஒரு சேனையைப் போல, அனுமனே ஒரு படையைப் போல, அனுமனுடைய அங்கங்களே முன்படையாகவும் பக்கவாட்டு படையாகவும் நடுப்படையாகவும் பின்படையாகவும் இருந்தது என்று அனுமனினுடைய வீரத்தை மிகச் சிறப்பாக சொல்லுகிறார். இந்த பாடல் மிக மிக சிறப்பான ஒரு பாடல். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.